மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேருதறி, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேருதறி, மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு, மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு, போதரு மா போல நீ பூவை பூவண்ணா, போதரு மா போலே நீ பூவை பூவண்ணா, உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த, சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாதார் தருளேலோரெம்பாவாய், காரியமாதார் தருளேலோரெம்பாவாய். ஆ.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாவது நாளாகிய இன்று கோதை நாச்சியார் அருளிய இருபத்தி மூன்றாவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மாரி மலை முளைஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் போந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ புனைப்பூ வண்ணா. ஒரு சிங்கமானது தன்னுடைய குகையிலே அடங்கி இருக்கும்.
அதனுடைய காலம் வரும் பொழுது சீறி வரும். அதுபோல தன்னுடைய அடியவர்க்கு ஒரு குறை என்றால், தன்னை வணங்கக்கூடிய தன் மக்களுக்கு ஒரு குறை என்றால் கண்ணன் எப்படி வருவான் தெரியுமா? கருடனின் மீது ஏறி ஓடி வருவானாம். சிங்கம் வருவது போல அவன் சீறி பாய்ந்து வருவான் என்று நாச்சியார் இந்த பாசுரத்திலே கூறுகின்றார். ஏறார்ந்த கண்ணி யசோதையின் இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய இந்த கருஞ்சிங்கம் கருடனின் மீது ஏறி ஓடி வருவான். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஆதிகேசவநல்லூர் அப்படிங்கிற ஒரு கஷேத்திரத்துல முதலையினுடைய வாயிலே கஜேந்திரன் சிக்கிக் கொண்டான். அந்த கஜேந்திரன் அந்த கண்ணனை நோக்கி பல காலமாக கிருஷ்ணா, கோவிந்தா, கோபாலா, மாயக்கண்ணா அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கா. ரொம்ப காலமா முதல்ல அந்த கஜேந்திரனோட காலை வாயில கவ்வி வச்சிருக்கு. எப்ப கோவிந்தான வாயிலிருந்து வார்த்தை வந்துச்சோ அப்ப கருடன் மேல ஏறி அந்த கண்ணன் வரும் பொழுது எங்க இந்த கருடன் போக நாளி ஆயிருமோன்னு சுதர்சன சக்கரத்தை பார்த்து சொன்னானா, சக்கரமே நீ முதல்ல போயிரு, நான் அப்புறம் வரேன். ஏன்னா அவன் கோவிந்தான்னு சொல்லிட்டான் இல்லையா, என்னை கூப்பிட்டுட்டான் இல்லையா, இனி அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு அங்கிருந்து சக்கரத்தை முதல்ல அனுப்பி அதுக்கப்புறம் சுவாமி காட்சி கொடுத்தாராம். அப்படி சீறி பாய்ந்து அவன் வருவதால் அவன் யசோதையின் இளம் சிங்கம். சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நீ அவ்வளவுலாம் எனக்காண்டி பண்ண வேண்டாம் கண்ணா, நானே நீ இருக்கிற இடத்தை தேடி வந்துட்டேன், நீ உன் சிங்காசனத்துல இருந்தபடியே எனக்காண்டி என்னுடைய குறையை தீர்க்கப்படாதா என்று இந்த பாசுரத்திலே மிக அழகாக கண்ணனுடைய பராக்கிரமத்தை தாயார் விவரிக்கின்றார். நாளை இருபத்தி நான்காவது பாசுரத்தை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.